வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த வாரம் சாவித்திரியினுடைய அந்த யுக மாற்றத்திற்குண்டான அந்த வழியை வந்து அடுத்த வாரம் தொடர்ச்சியில சொல்றேன்னு சொன்னீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இன்று சாவித்திரியோட கணவன் சத்தியவானுக்கு மரணம் வருகிற நாள். அந்த நாளில் சத்தியவான் தூங்கிட்டு இருக்கார், சாவித்திரி பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த நேரத்தில் மழை பயங்கரமாக பெஞ்சுட்டு இருக்கு. அப்போ அவ மனசுக்குள்ள ஒரு விதமான துடிதுடிப்பான ஒரு மனநிலை ஓடிக்கிட்டு இருக்கு. 531வது பக்கத்துல பகவான் சொல்றார், O soul, my soul, we have created heaven, within we have found the kingdom here of God அப்படின்னு சொல்றார். இந்த ரெண்டு வரிகளுக்கு கீழே உள்ள வரிகளை நீங்க படிக்கணும். அதாவது பிரபஞ்சத்துக்கும் உள்ளே உள்ள இயக்கத்திற்கு ரெண்டு வகையான ஆதாரங்கள் இருக்கிறதுங்கிற. இந்த புவி வாழ்விற்கு, அதாவது உயிர் வாழ்வதற்கு ரெண்டு வகையான ஆதாரங்கள் தேவைங்கிறார். ஒன்று லைட், அதாவது பகல். ரெண்டு கல்ஃப், கல்ஃப்னா இருட்டு. ரெண்டுமே அடிப்படையான ஆதாரமா இருக்கு. இது எப்படி பகவான் வர்ணிக்கிறார்னா, ரிவர்ஸ் ஆஃப் லைட் என்றும் கல்ஃப் ஆஃப் பீஸ் என்றும் அழைக்கிறார். பகலின் இயக்கமும் இரவின் அமைதியும் என்று பொருள். அந்த இரவு கூட அதுல ரெண்டு கலந்திருக்குங்கிற. ஒன்று சந்திரனின் மெய் ஒளி, மற்றொன்று இரவின் இருட்டு. இது எப்படி இருட்டு சொல்லிடுவீங்க? இரவு பகல். இப்ப இந்த இருட்டை எப்படி சொல்றாரு? சந்திரனுடைய மெல்லிய ஒளியும் இருக்கு அந்த இருட்டுக்குள்ள, இருட்டும் இருக்கு, அந்த இருட்டுக்குள்ள சந்திரனுடைய மெல்லிய ஒளியும் இருக்குங்கிற. இதெல்லாம் திங்க் பண்றது இல்ல, அவரால் தான் முடியும். அப்போ சாவித்திரி மேற்கொண்டு உணர்கிறார், மனிதன் பிரபஞ்சத்தால் கட்டுப்பட்டிருக்கிறான். இந்த புவி, சூரியன், சந்திரன் இருட்டு இவையெல்லாம் கலந்த இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆன்மா என்ற இயக்க மையத்தை கண்டுபிடிக்காமல் இந்த புவியை மாற்ற முடியாது அப்படின்னு உணர்றார். இந்த ஆன்மா நமக்குள்ள இருக்க வைக்க, இந்த ஆன்மாவுக்கெல்லாம் ஆன்மாவாக பிரபஞ்ச ஆன்மாவினுடைய தலைநகரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு யோசிக்கிறார். கேபிட்டல் எங்க இருக்குன்னு தெரியணும்ல. பகவான் யோசிச்சுட்டு இந்த ஆனந்தத்தின் மைய புள்ளி எங்கே என்று கண்டுபிடிக்கணும்னு ஒரு யோசனை பிறந்து, இன்னும் கண்டுபிடிக்கல, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் வந்து இந்த உயிரினுடைய மைய புள்ளியினுடைய ஆன்மாவை சாவித்திரி எனும் காவியத்தின் மூலமாக பிரபஞ்சத்தினுடைய மைய புள்ளி எது என்று கண்டுபிடிப்பதற்கு புறப்படுகிறார். கிட்டத்தட்ட சாவித்திரியும் புறப்படுகிறார், அதாவது பகவான் அரவிந்தர் புறப்படுகிறார். இந்த மையப்புள்ளி கண்டுபிடிக்கல. இந்த மையப்புள்ளியை கண்டுபிடிச்ச பிறகுதான் இந்த பிரபஞ்சத்தில், இந்த புவியில் மரணமில்லா பெருவாழ்வு என்கிற பல திவ்ய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும் என்ற பயணம் தொடர்கிறது. இந்த செய்தியும் அடுத்த வாரம் தொடர்கிறது.
எங்க எல்லாருக்குமே சாவித்திரி புக்கு அப்படின்னு பார்க்கும்போது எங்களுக்கு எல்லாருக்குமே அது கொஞ்சம் புரிதல் இல்லாம ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருந்தது சார். அது நாளடைவில் நீங்க கொஞ்சம் அதனுடைய விளக்கத்தை கொடுத்து கொடுத்து பரவாயில்ல, சாவித்திரி ரொம்ப ஈஸி தான், இதை நல்லா புரிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நாங்கள் வந்தோம் சார்.
இப்ப மூன்றாவதா எங்களுக்கு என்னன்னா, இது ஒரு புரியாத ஒரு புதிரா, ஒரு மர்ம குகைக்குள்ளார ஒரு பயணம் போயிட்டு இருக்கிற மாதிரி பகவான் இந்த சாவித்திரியினுடைய காவியத்தை அந்த அளவுக்கு உள்ள போய் அந்த அளவுக்கு நாட்டமா எழுதியிருக்கிற போது புரியுமா அப்படின்றது இப்ப ஒரு கேள்வியா இருக்குங்க சார். ஆனா எப்படி நீங்க புரிய வச்சிருவீங்க, எங்களுக்கு அதுல ஒரு நம்பிக்கை இருக்கு கடைசியில. ஆனா அடுத்த வாரம் மீதி சொல்றேன்னு சொன்னீங்க, அதனால நாங்க அடுத்த வாரம் இதை பத்தி தெளிவா கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இன்னைக்கு கூட ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரே ஒரு வரியை மட்டும் போட்டிருந்தீங்க. ஆனா இந்த வரிக்கு என்ன பொருள் என்று தெரியல சார். என்ன சொல்ல வரீங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
நமக்கெல்லாம் பிறந்த நாள்னா அவ்வளோ சந்தோஷம். நம்ம வாழ்நாளில் ஒரு வருஷம் போயிடுச்சு, வருஷம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதை பிறந்த நாள்னு கொண்டாடுறோம். வருஷம் வருஷம் புது வருஷம் கொண்டாடுறோம். 2024 அவ்வளோ பிரமாதமாக இருக்கணும்னு கோயில் பக்கமே போகாதவங்கெல்லாம் கோயில் நின்று இந்த 2024 பிரமாதமாக இருக்கணும்னு நினைக்கிட்டோம். இதே வேண்டுதல் 2025 26 27 இப்படியே நம்ம ஒரு சம்பிரதாயமாக பண்ணிட்டு இருக்கோம். வருடங்கள் தான் மாறுகிறது. வருடத்தின் முதல் நாள் வாங்கிய காலண்டர் மாறுகிறது. காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் மாறுவதற்கு காலம் கொடுத்த காலமும் கடந்து கொண்டே இருக்கிறது. இந்த வாழ்க்கையை பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொண்டு ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வந்து நான் இப்படித்தான் வாழ விரும்புகிறேன் என்ற ஒரு திட்டத்தை வகுக்கிற அன்று உங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்க எல்லாம் வந்துடுவாங்க. அப்போ புரிஞ்சு திருந்தி பிரயோஜனம் இல்லை. அதனால தான் நான் என்ன சொல்றேன்னா, இன்றைக்காவது ஆரம்பிக்கலாமே. என்ன, Annai சொல்லக்கூடிய அந்த உயர்ந்த வாழ்க்கை முறைக்கான ஒரு வழிமுறையை இன்றைக்கு ஆரம்பிச்சா கூட போதுமே. ஆண்டு பிறந்து 6 மாசம் போயிடுச்சே, 2025 மறுபடியும் லைன்ல நின்று இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு வேண்டுவீங்க. ஜோசியர் சொல்வார், உங்களுக்குள்ள பிரச்சனைக்கு நீங்க ராமேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு வாங்க. அவர் சொல்றாரு, நான் ராமேஸ்வரம் தான் வர்றேன், எங்க ஊரே அதுதாங்கிறாரு. அப்போ உங்களுக்கு 100 கிலோமீட்டருக்கு அப்பால ஒரு ஊரை சொல்லி சொல்லியே உங்களை அனுப்பிச்சிட்டே இருந்தா இந்த ஊருக்கு அந்த ஊருக்கு அந்த ஊருக்கு இந்த ஊருக்கும் சுத்தியும் தான் இருக்கணும். வாழ்க்கையில எந்த மாற்றமும் வரல. இன்னைக்காவது புரிஞ்சு இன்னைக்காவது ஆரம்பிக்கலாமே. வாழ்க்கை உயரணும்னா வழிமுறை இருக்கு. ஒரு எம்எல்ஏக்கு ஓட்டு போட்டா அவர் நமக்கு செய்வார்னு நினைக்கிறீங்க. ஒரு எம்பிக்கு ஓட்டு போட்டா அவர் நமக்கு ஏதாவது செய்வார்னு நினைக்கிறீங்க. ஒரு கவுன்சிலருக்கு ஓட்டு போட்டா அவர் நமக்கு ஏதாவது செய்வார்னு நினைக்கிறீங்க. இவங்க 3 பேரும் உங்களுக்கு செய்யறதுக்காக இல்லை, அவங்க அதுக்காகவும் தேர்வாகல. இந்த ஆண்டு நல்லா இருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது வேற. அதை இன்னைக்கு ஆரம்பிப்போம். ஒண்ணு சொன்னா சொன்ன சொல்படி நடந்துக்கோங்க. நீங்க கொடுத்த ஆர்டரை நாளைக்கு நான் 11 மணிக்கு நான் டெலிவரி பண்றேன்னா அந்த 11 மணிக்கு நீங்க ஷார்ப்பா டெலிவரி பண்ணணும். அந்த நேர்மை, அந்த பர்ஃபெக்ட், அந்த குவாலிட்டிஸ் இருந்ததுன்னா உங்க வாழ்க்கை மேல போகும். அதுல குறைபாடு வச்சுட்டு 1ஆம் தேதி அன்னைக்கு மட்டும் புத்தாண்டுல ஓஹோன்னு வந்துருவோன்னு வேணினா மட்டும் போதாது. தொழில் 12 மணிக்கு வருவேன்னு சொன்னார்னா கேட்டுக்கு பக்கத்துல ஒரு ஷூ சத்தம் கேட்டு திறந்தா அவர் உள்ள நுழையிறாருன்னா பார்த்தா 12 மணின்னா சொன்ன டைமுக்கு வருவாரியா. அந்த பெயர் நீங்க எடுத்துக்கணும். அந்த இடங்கள்ல உங்களுடைய நேர்மை சரியா இருக்கும். அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்பாங்க. கூரையை பிச்சுக்கிட்டு மழை தான் கொட்டும், அதிர்ஷ்டம் கொட்டாது. பழமொழிகள்லாம் வேற வேற மாதிரி புரிஞ்சிட்டு இருக்கும்.
அதிர்ஷ்டம் உழைப்பினால தான் கொட்டும். நம்மளோட உழைப்பு எவ்வளவு நேரம், அந்த உழைப்பில் எவ்வளவு திறமை இருக்கு, அந்த உழைப்பில் எவ்வளவு நேர்மை இருக்கு, அந்த உழைப்பில் கஸ்டமருக்கு எவ்வளவு திருப்தி கொடுத்துக்கிறோம். சிறு சிறு விஷயங்களில் கூட நீங்கள் கவனமாக அழகாக நீங்கள் வாழ கற்றுக்கொண்டு விட்டால் பெரிய பெரிய திருத்தங்கள் தானாக ஈஸியாக முடியும். உங்கள் வாழ்க்கையை அழகும் நெறியும் முறையும் அமைந்து விட்டால் பிரகாசமா இருக்கும் வாழ்க்கை. இந்த உலகத்துல எல்லாருக்குமே அந்த ஒரு ப்ராஸ்பரிட்டியோட கூடிய ஒரு ஒளிமயமான வாழ்வு எதிர்காலத்துல நம்ம எல்லாருக்குமே இந்த க்ஷணத்திலிருந்து கொடுக்க முடியும். ஒரு நாள் கொடுத்தாலும் போதும் எனக்கு. ஒரு நாள் நம்ம பேச்சை கேட்டா போதும். 40 வருஷமா நீங்க டிவி பார்த்துட்டு இருக்கீங்க. இத்தனை சீரியலால நீங்க இழந்த நேரங்கள் எவ்வளவு, இழந்த ஞானங்கள் எவ்வளவு. ஒரு நாள் கொடுங்க என்கிட்ட, உங்க சரித்திரத்தை பரம்பரையே நான் மாத்தி காமிக்கிறேன். நல்லதை கேட்கறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா யாருக்கு நஷ்டம்? கேட்கறவங்க நல்லா இருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு ஆரம்பிங்கன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். புதுசு புதுசா ஒன்று கத்துக்குங்களேன். 40 வருஷம் முன்னாடி தெரிஞ்சு அதே தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஆட்டுக்கல் இருக்கு வீட்டுல, அப்புறம் ஒரு கிரைண்டர் ஒன்று வாங்கணும், அப்புறம் மாவு அரைச்ச உடனே தானே கொட்டுற கிரைண்டர் ஒன்று வாங்கணும், அப்புறம் கடையில போய் மாவு பாக்கெட் வாங்கி வரும். அப்ப இந்த மூணும் புரியல எனக்கு. சாப்பாடு இலவசம்னு ஹோட்டலில் போர்டு போடுறான், ஓசி சாப்பாடுன்னு உள்ள 50 பேர் உள்ள கூட்டம் கூட்டமா உட்காடுறாங்க. இங்க சாப்பிடுறவர்களுக்கு பேதி ஆகும் கண்டிப்பான்னு போட்டிருந்தோடனே எல்லாரும் வெளியே ஓடி போடுறான். இந்த பஸ்ல ஏற எல்லாருக்கும் ஃப்ரீன்னு போடுறான் போர்டு, அதுக்கு கீழே வண்டியில பிரேக் பிடிக்காதுன்னு போடுறான். 50 பேர் இறங்கி ஓடுறான். குடி குடியை கெடுக்கும்னு போர்டு போட்டிருக்கு. அந்த போர்டை தாண்டி எகிரி குதிச்சு போயிட்டு 900 கோடி ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு சரக்கு வாங்குறான். இது எவ்வளவு விந்தையா இருக்கு. இன்னைக்கு முடிவெடு. ஹோட்டல்ல இருக்கிற பஸ்ல இருக்கிற விழிப்புணர்வு உனக்கு ஏன் ஒயின் ஷாப் இருக்கிற போர்டை தாண்டி போக தோணுது? மாறணுமா இல்லையா? எதை செய்தாலும் சந்தோஷமா செய். சமையலா இன்னைக்கு நான் தான் செய்வேன். வண்டியை கழுவுறதுன்னா நான் தான் வண்டியை கழுவுவேன். இந்த கடைக்கு போய் வாங்கிட்டு வரது இன்னைக்கு நான் தான் செய்வேன். எந்த வேலையை எடுத்தாலும் எனக்கு அவ்வளவு சந்தோஷம்னு நீ எடுத்து செஞ்சா இந்த வருஷம் நல்லா இருக்குமா இருக்காதா? இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கங்க. 2025 எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது என் ஜாதகத்துல சொல்லலை, ஜோசியரும் சொல்லலை, எவரும் சொல்ல முடியாது. இந்த உலகத்திலேயே என்ன மட்டும்தான் எந்த ஜோசியரும் கணிக்க முடியாது. ஏன்னா நான் மதர் டிவோட்டி. அதனால உங்களை மட்டும் சொல்லிக்கிறீங்கன்னா மதர் டிவோட்டியா இருக்கிற யாரையுமே கணிக்க முடியாது. ஜோதிடத்துக்கு கட்டுப்பட்டதில்லை அன்னையுடைய பக்தி மார்க்கம். அது நல்லா புரிஞ்சுக்கணும். கண்டங்களுக்கெல்லாம் கட்டுப்படுறவங்க இல்லை, கண்டங்களுக்கெல்லாம் அதிபதி அவங்க. இந்த 2025 நல்லா இருக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா இந்த 6 மாசத்தையாவது இன்னிலிருந்து நான் சொல்றபடி ஆரம்பிங்க. மாசம் ஒரு வகுப்பு எடுக்கிற Savitri class வர்றவங்களுக்கு எவ்வளவு தெளிவு பிறக்குது, எவ்வளவு வெளிச்சம் கிடைக்குது, வாழ்வுல ஒளி வர்றாங்க, ஞானம் பிறக்குது, நல்லது நடக்குது. எத்தனை லட்சம் பேருக்கு நம்ம தகவல் அனுப்புறோம். பிராப்தம் இருந்தா வரலாம். நேரம் இல்லைன்னா எதுக்கு நேரம் இல்லை? கஷ்டப்படுறதுக்கு நேரம் இருக்கு, வாக்கிங் போக நேரம் இல்லை, படுத்து கிடக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும், நீங்க பிறந்தது ஏழ்மையா இருக்கலாம், ஆனா மரணிக்கும் போது நீங்க ஏழ்மையில இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். என் ஏழ்மைக்கு 1000 காரணம் இருக்குன்னு நீங்க சொல்லிக்கலாம். நேரா வாங்க பேசுவோம்.
உங்க ஏழ்மைக்கு என்ன காரணம்னு சொல்றேன், அப்பதான் புரியும். நான் தான் காரணம்னு ஒத்துப்பீங்க. நம் வாழ்க்கையின் இந்த சூழ்நிலை தீர்மானித்திருப்பது நாம் தான். மாற்றிக்கொள்ள வேண்டுமானால் நாம் தான் மாற்றிக்கணும். நாம மாறினால் நம் வாழ்வு மாறும். நம் வாழ்வு மாறினால் உலகம் மாறும். உலக மாற்றம் என்பது நம்மிடமிருந்தே ஆரம்பிக்கும். எதுக்கெடுத்தாலும் நீங்க அரசாங்கத்தை நம்புறீங்களே, அதை விட மூட நம்பிக்கை ஏதாவது இருக்க? முதலமைச்சர் இப்படி போனாலும் மந்திரி இப்படி போனாலும் மனு கொடுக்குறீங்களே, இதை விட மூட நம்பிக்கை உலகத்துல உண்டா? அரசாங்க அதிகாரிகள்கிட்ட போய் மனு கொடுக்குறீங்களே, அது ஒரு மூட நம்பிக்கை தானே. அந்த மனுக்கு ஏதாவது மரியாதை இருக்குமா? இனிமேலாவது தயவு செஞ்சு மனு கொடுக்காதீங்க. மனு என்ற பெயரில் அரசாங்கத்துக்கிட்ட போய் கொடுக்கறது மூட நம்பிக்கை. அப்படி கொடுக்க கூடாது. அவங்க பாட்டு அவங்க ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வேலையில நீங்க தலையிடாது. அவங்க வேற ஒரு பர்பஸா பண்றாங்க. நீங்க மனு கொடுக்க வேண்டிய இடம் அவங்க கிட்ட இல்லை. உள்ளே ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான், பிரபஞ்ச பேரழகன். அவங்ககிட்ட சும்மா ஒரு மெசேஜ் போட்டா போதும், SMS immediate response இருக்கும். இன்னைக்கு சொல்றேன், இந்த நாடு உருவடணும்னா இன்னும் 150 வருஷத்துக்கு மேல ஆகும். ஜஸ்ட் சிங்கப்பூர் மாதிரி மரத்துக்கு எத்தனை பேர் சிங்கப்பூருக்கு போயிட்டு வர்றாங்க. இதை மாதிரி நம்ம நாடு ஆகணும்னு யாராவது முயற்சி எடுத்திருக்கானா? அவன் எதுக்கு எடுக்கணும்? அவன் தான் எத்துமே உலகம் பூரா பல தீவுகளில் போய் எல்லாம் மறைச்சு வச்சுட்டானே. இது இருக்கிறதே இருக்க சுவிஸ் வங்கி. ஒரு நேற்று ஒரு 60 பேர் லிஸ்ட்டை பாக்குறேன், பூஜ்ஜியம் அடுக்கிறேன். அந்த பூஜ்ஜியத்தை கூட்டுறதுக்கே எனக்கு சரியா கூட்ட முடியல. உலகத்துல கொண்டு போய் பதுக்கருணையே திரும்ப திரும்ப தேர்ந்தெடுத்து எனக்கு அவன் செய்யலை இவன் செய்யலைங்கிற அவனுக்கு செஞ்சுக்க தான் அவன் வந்தானே தவிர உங்களுக்கு செய்ய அவன் யாரு? அவன் செய்வான் அவன் செய்வான் நம்பிட்டு இருக்கீங்க, இன்னும் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த மூட நம்பிக்கை கைவிட்டுட்டு நாம எதை தேர்ந்தெடுத்து அதை நோக்கி நாம முன்னேறணும்னு நீங்க தீர்மானிச்சிட்டீங்கன்னா நீங்க எடுக்க வேண்டிய போக்கஸான விஷயங்கள் என்னன்னு நான் சொல்லித்தரேன். இன்றைக்கு ஆரம்பிங்க. இந்த 6 மாசத்துல ஒரு வர்ற மாற்றம் 2025க்கு அப்புறம் உங்க வாழ்க்கைங்கிறது நீங்க விரும்புறபடியெல்லாம் நடந்துன்னே இருக்கும். இது சும்மா பேச்சு இல்லை, நடைமுறையில் நிரூபிச்சு காமிச்சிருக்கிறேன்.
எதை செய்தாலும் அதை இன்றே செய், அதை நன்றே செய்யின்ற மாதிரி இன்னைக்கே ஆரம்பிச்சிருங்க. நீங்க சொன்ன இத்தனை பாயிண்ட்டுங்களையும் எல்லாருமே இதெல்லாம் யோசிக்கணும். எல்லாத்தையும் நிறுத்திட்டு இன்னையிலேருந்தே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஆரம்பிச்சா கூட எவ்வளவோ நம்ம வாழ்க்கையில நம்ம சீக்கிரமா கடந்து வந்துடலாம். ஆனால் ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கமா இருந்தது சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததான் இந்த வார பேரம்பூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வாரம் புண்டரிகாட்சன் பாண்டுரங்கன் இவங்களை பற்றிய பேராமுறை பார்க்கலாம். இந்த புண்டரிகாட்சங்கிறவன் தன்னோட தாய் தந்தையை மதிக்காதவன், சாப்பாடு கொடுத்து அவங்கள மதிச்சு பார்த்துக்கிற பொறுப்பு இல்லாத, அவனை கண்டுக்காதவன், கண்ணும் தெரியாதவன். அந்த கண்ணு தெரியாத தாய் தகப்பனை எப்படி பார்த்துக்கணும்? அவனை கொண்டு போய் காட்டில் விட்டுட்டு எக்கர் கெட்டு போனான்னு சொல்லிட்டு இவன் இப்படி ஒரு விதமான மனோநிலையில இருந்தவன். தூரத்துல காட்டுல ஏதோ ஒரு குடிசையில ஒரு பெரிய கும்பல் நின்று, ஆனா ஒரு ஆசிரம் மாதிரி தான் தெரியுது. ஆனா அவன் கிட்ட கிட்டக்க போறான். போகும்போது பார்த்தா ஒரு மங்களகரமான தேவதைகள்லாம் அங்க நிக்குது அந்த குடிசையில. தேவாதி தேவர்கள் இருந்து நாகக்கன்னிகள்லாம் அங்க குடிசையை ஆக்கிரமிச்சுட்டு இருக்காங்க. வானுலக ஊர்வசிகள் வேற, இவங்க எல்லாம் அங்க நின்று இருக்காங்க. என்னடா பார்த்தா அந்த குடிசைக்குள்ள ஒரு ரிஷி இருக்கார். அந்த ரிஷிக்கு போய் இவ சேவை செய்யறாங்க. இதை பார்த்த அந்த புண்டரிகாட்சன், எதுக்காக இவருக்கு போய் சர்வீஸ் பண்றாங்க எல்லாரும் அப்படின்னு ஒரு கேள்வி. மகரிஷிங்கிற ஒரு குருவுக்கு இந்த சேவை நாங்க செய்யறோம்ப்பா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படி என்ன ஒரு சிறப்பு பெற்றவர், என்ன கொஞ்சம் பார்க்க அனுமதிப்பீங்களான்னு கேட்கிறான். மானுடனே, அவர் எந்த தெய்வத்தையும் வணங்கியவர் இல்லை, புரியுமா உனக்கு? அவர் எந்த மந்திரத்தையும் படித்தவர் இல்லை, எந்த யோகத்தையும் அவர் செய்ததில்லை, தெரிஞ்சுக்கோ. அப்ப ஏன் அவரை மகரிஷி நினைக்கிறீங்க? மடையனே, நாங்கள் சொன்னோம் இல்லை மகரிஷிங்கிறதுக்கு இவர் இதையெல்லாம் செய்யலன்னு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? பக்தியினுடைய எல்லாத்துக்கும் மேலானது ஒன்று தனது தாய் தந்தையர்களுக்கு செய்வது. அந்த உயர்ந்த சேவைதான் எல்லாவற்றுக்கும் மேலானது. மகரிஷி தன் தாய் தந்தைக்கு அவர் செய்கிற பணிவிடைக்கு நாங்கள் மதிப்பளித்து மகரிஷிக்கு நாங்கள் சேவை செய்கிறோம். 3 வேளை உணவளித்து பராமரித்து அவர்கள் உண்டு உறங்கிய பின் உறங்கி அவர் எழுந்திருக்கும் முன் எழுந்திருந்து அவர்களுக்கு செய்கிற சேவை என்பது மகத்தானது. முடியாத காலத்தில் தாய் தந்தையரெல்லாம் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். அவர்களுக்கு அன்பு செலுத்தி ஆதரவளித்து அவர்களை பார்த்து கொள்ளுகிற ஒரு மகத்தான சேவை இருக்க, அதை விட சேவை உலகத்தில் ஏதாவது ஒன்று இருக்குமானா இருக்க முடியாது. அப்படி இவங்கெல்லாம் சொல்லும் போதே புண்டரீகாட்சனுக்கு கொஞ்சம் புத்தியில் உரைக்குது. அவங்களோட அனுமதியோட அந்த மகரிஷியை பார்க்குறான். அவன் முகத்தில் அப்படியே ஒரு தேஜஸ். ஆனால் புத்தியில் உரைச்சிச்சு இல்லை, உடனே ஓடுறான். அப்பா அம்மாவை எங்கே விட்டானோ ஓடுறான். அங்கே போய் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்குறான். கேட்டுட்டு அவன் மனசு அப்படியே வெதும்புது. நம்ம பெற்றவங்க அப்படி பண்ணிட்டோமேன்னு அவன் மனசு அழுவுது. அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரு குடிசை எழுப்பி அவங்கள எப்படி மகரிஷியை பார்த்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி அவங்கள கை காலெல்லாம் பிடிச்சு விட்டு வேண்டிய பணிவிடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அந்த புத்தி மாற்றத்துக்கு பிறகு நல்ல மழை பெய்யுது. அந்த நேரத்தில் வீட்டுக்கு வெளியில புண்டரிகா புண்டரிகான்னு குரல். அந்த குரலை கண்ணும் காணாமல் அவன் பாட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கான். அம்மாவுக்கு கையை காலை அமைச்சு விட்டுருக்கான். அவர் வேற வெளியில மழையில நனைகிறார். அந்த குரலை கொடுத்தவர் அவர் என்ன சொல்றாரு, எப்பா மழை பெய்யறதுனால ஒரே சேறு சகதியாகுது, காலெல்லாம் வேற ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு அந்த வெளியில இருந்து ஒரு பெரிய ஒரு குரலை கொடுத்துனே இருக்காரு. இப்ப என்ன பண்ணான்னா அவன் அந்த குடிசைக்குள்ள 2 செங்கல் இருந்ததுல தூக்கி வெளியே அடிச்சான். அடிச்சுட்டு அது மேலே ஏறி நில்லுங்க, கால் நனையாம இருக்கும், சேறுபடாமல் இருக்கும் அப்படி தூக்கி அடிச்சான். ரெண்டு கல் வந்து தொப்புன்னு விழுந்தது. அவர் அது மேலே ஏறி நின்றுட்டார் செங்கல் மேல. மழை தண்ணி சேர்லாம் இருக்குல்ல, வெளியே போய் பார்க்கல. ஆனா இவனோட பேரண்ட்ஸ் சர்வீஸ்ல ரொம்ப மும்முரமா இருக்கான். ஏய் நான் பாண்டுரங்க வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்றாரு. அதை கூட அவன் பெருசா எடுத்துக்காம ரொம்ப நேரம் நிக்கிறாங்க. இவன் இந்த வேலையிலே இருக்கிறான் பணிவிடையிலே. பாண்டுரங்க சொல்றாரு, எனக்கு இடுப்பெல்லாம் வலிக்குதுடா, ரொம்ப நேரமா நிற்கிறடாடே அப்படின்னு. புண்டரீகாட்சி சொல்றான், ஒரு 2 கையை எடுத்து இப்படி வச்சுக்கோ, அந்த இடுப்பு வலிக்காது, என்ன இதே மாதிரி நின்னுக்கோ அப்படின்னு உள்ள இருந்து குரல் கொடுக்குறான். அவர் செங்கல் மேல் ஏறி நின்று இப்படி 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 நிற்கிறாரு. வீட்டுக்கார காணமேன்னு அவங்க பொண்டாட்டி ரகமே ஓடியாருது. அது 2 செங்கல்ல போட்டு அந்த 2 செங்கல் மேலே ஏறி அதுவும் இப்படி நிற்குது. அவங்க அப்பா அம்மாலாம் உறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்க்குறாங்க, பாண்டுரங்கனும் ரகுமாயும் நிற்கிறாங்க. இவனுடைய தாய் தந்தையருடைய சேவையை பார்த்து தரிசனம் கொடுக்க தான் பாண்டுரங்கர் வந்தார். காணமேன்னு ரகுமாயை தேடி வந்தாங்கல்ல, இந்த ரகுமாயும் அவன் பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல, அதை பார்த்து இவன் சாஷ்டாங்கமாக விழுந்து, தெய்வமே நீங்கள் தான் வந்திருக்கேன்னு தெரியாமல் நான் எங்களுடைய தாய் தந்தையுடைய சர்வீஸை கவனிக்க ஆரம்பிச்சிட்டேனே, மன்னிச்சிடணும் போது நீ அதை பண்ணதுனால தான்டா நான் உங்களை பார்க்க வந்தேன், உனக்கு என்னடா வர வேணும்னு கேட்கிறாரு பண்றாங்க. அப்போ இந்த புண்டரிகாட்சன் சொல்றான், இந்த கலியுகம் முடிகிற வரை என்னை போன்றவர்கள் செய்கிற அறியாமை அகலும் வரை ரகுமாயியோடு சந்திரபாகா நதிக்கரையில இப்படியே இடுப்புல ரெண்டு பேரும் கையை வச்சுக்கின்னு எல்லாருக்கும் நீ தரிசனம் கொடுக்கணும், இந்த வரம் மட்டும் கொடுன்னு அப்படியே நின்னாங்க. இந்த கலியுகம் முடிவதற்கு இன்னும் 2000 வருஷம் இருக்கு. ஒரு தெய்வம் 2000 வருஷத்துக்கு இப்படியே நிக்கணும்னா யோசிச்சு பாருங்க. புண்டரீகாட்சன்கிற ஒரு சாதாரண பக்தனுக்காக பாண்டுரங்கனும் ரகுமாயும் இந்த இடுப்பில் வைத்த கையோடு நிக்கிறாங்கன்னா, அந்த ஒரு பக்தனுக்காக இறைவன் கட்டுப்பட்டு அந்த பேரன்புக்கு இந்த இறைவன் மனமிறங்கி நின்னானே, அந்த பாண்டுரங்கன் யார்? கிருஷ்ணனுடைய மறு அவதாரம் தானே. இறைவனே கட்டுப்பட்டானே அந்த பேரன்புக்கு. இறை சேவையை காட்டிலும் தாய் தந்தைக்கு சேவை செய்த அந்த புண்டரிகாட்சனுடைய வேண்டுதலுக்காக கலியுகம் வரை நின்ற அந்த ரகுமாயையும் பாண்டுரங்கனையும் நாம் கரம் பிடித்தால், திருவடி தொழுதால், அவன் தரிசனம் நமக்கு ஆத்மார்த்தமாக கிடைத்தால், அவன் பேரன்புக்கு நாம் உரியவனாக இருந்தால், இந்த உலகம் நமக்கு வசப்பட நம் பேரன்பு பாண்டுரங்கன் மீதும் ரகுமாயி மீதும் இருக்கட்டும்.
பகவான் பாண்டுரங்கன் வந்து ஏன் இப்படி இடுப்பு மேல கை வச்ச மாதிரியே எல்லாருக்கும் காட்சி தராரு, ரகுமாயும் அவரும் அப்படின்னு இந்த நாள் வரைக்கும் எங்களுக்கு தெரியாமே போயிடுச்சு. எல்லாருமே ஒவ்வொரு உருவமா இருக்கும், ஆனா பாண்டுரங்கன் மட்டும் இப்படி இருப்பாரு. அதுக்கு என்ன அர்த்தம்ன்றது இந்த புண்டரிகாட்சனுடைய அப்பா அம்மாவுக்கு செஞ்ச அந்த பணிவிடை, அந்த இறைவனே அவன் வாசல்ல வந்து ரொம்ப நேரமா கால் கடுக்க நின்று அவருக்கு காட்சி அளித்து, அதே மாதிரி காட்சியோட நீ மர பக்தர்களுக்கும் நீ காட்சி கொடுன்னு அவர் கேட்டுக்கிறதுனால தான் இன்னைக்கு பாண்டுரங்கன் அந்த அவதாரத்துல நிக்கிறாரு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் சார். முதல் தெய்வமே தாய் தந்தை தான் அப்படின்றதையும் நாங்க தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் நம்ம பகவான் எழுதிய சாவித்திரி காவியத்திலிருந்து அந்த பன்னாட்டு மொழியினுடைய விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்க சார்.
258வது பக்கத்துல சாவித்திரில ஒரு வரி வருது. A greater gnosis shall regard the world அப்படிங்கிறார். அந்த கினாசிஸ்ங்கிற வார்த்தை கிரேக்கத்திலிருந்து எடுத்திருக்கிறார். கினாசிஸ்னா என்ன? ஒரு உயர்ந்த அறிவு, ஒரு அனுபவ அறிவு, அது சூப்பர் மைண்ட்னு சொல்லலாம். மனது அளவுல ஒரு உணர்ந்த உண்மையோட அந்த அடிப்படையாக மலர்ந்த ஒரு அறிவு தான் அந்த கினாசிஸ்ங்கிற கிரேக்க வார்த்தை சொல்லுது. அதாவது சூப்பர் மைண்ட் அப்படிங்கிறதுக்கு மீனிங். 251ஆம் பக்கத்துல ஒரு வரியில she pens in clear demotic characters அப்படின்னு சொல்றாரு. டெமோட்டிக் அப்படின்னா எகிப்து மொழியிலிருந்து எடுத்திருக்காரு. எழுத்தாளர்களை நம்ம ஒரு தரவரிசைப்படுத்துறோம்ல, கண்ணதாசன், வைரமுத்து, வாலி, இன்னும் அடுத்தடுத்து கீழே நிறைய கவிஞர் இருப்பாங்கல்ல, ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஒரு தரப்பட்டியல், அதுக்கு தான் அந்த மீனிங். ஹைராட்டிக் ரைட்டிங்ஸ்னு அதுக்கு இங்கிலீஷ்ல அந்த பேரு. அதாவது வரிசைப்படுத்துறது. 234ஆம் பக்கத்துல ஒரு வரி, அப்பார்ட் ஸ்டுட் ஹை எலிசியன் நேம்லெஸ் ஹில்ஸ்ங்கிறார். இது வந்து பிரெஞ்சில் எடுக்கிற வார்த்தை. என்ன வார்த்தை? எலிசியன் அப்படின்னா என்னன்னா கடவுள். பிரெஞ்சில் கடவுளுக்கு பேர் என்னது? எலிசியன்னு பேர். ஏன்னா 25வது பக்கத்துல ஒரு வரியில annulled the soul's treaty with nature நெய்சைன்ஸ்ன்னு சொல்றார். இந்த நெய் சயின்ஸுங்கிறது லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கிறார். இப்ப இந்த நெய் சயின்ஸுக்கு என்ன மீனிங்னா அறியாமைன்னு பேர். அறியாமைங்கிற அந்த இக்னோரண்ட்டுங்கிறதுக்கு லத்தீன் வந்து இந்த வார்த்தையை எடுத்து பயன்படுத்துறார். இப்படி சாவித்திரியில் இருக்கிற வரிகள்ல பன்னாட்டு மொழிகளை பயன்படுத்துவதற்கு அர்த்தம் என்ன, காரணம் என்னன்னா, நம்ம ஆங்கில வார்த்தையை காட்டிலும் அதில் உள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மீனிங் இருக்கும்னா அவர் அதை பயன்படுத்துவதில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கிறார். அதை ஏன் பயன்படுத்துறான்னு கேள்வி கேட்டால் அதுதான், இந்த வார்த்தையை விட அதில் ஒரு ஆன்மீக வலிமையும் சக்தியும் இருக்கிறது, அதை இங்கு பயன்படுத்தணும்னு பயன்படுத்துறார். அவர் பிரபஞ்சம் தானே, பிரபஞ்ச மொழியை பயன்படுத்த தானே செய்வாரு. அவர் உள்ளூர் ரிஷியா, காஸ்மிக் கவி இல்லை. அதான்
நம்ம பகவானுடைய பெருமையை நீங்க சொல்லும்போது நாங்க அதை கேட்கும்போது மிகப்பெரிய ஒரு எங்களுக்குள்ளார ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு மெய்சிலிர்ப்பையும் எங்களுக்கு கொடுக்குதுங்க சார். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சொற்கள், அந்த உயர்வான மொழி, அந்த பன்னாட்டு மொழிகள்லாம் அந்தந்த நாட்டினுடைய மொழி. ஏன்னா அவர் பிரபஞ்சம் இல்லையா, அந்த பிரபஞ்சத்தின் மொழி எல்லாமே ஒன்று சேர்ந்து உருவாக்கிய காவியம் தான் நம்ம சாவித்திரி காவியம். இது எவ்வளவு பெரிய படைப்பு. அடுத்தடுத்து வரப்போற வாரமும் எங்களுக்கு இதை பத்தி நிறைய விஷயம் நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்தது இந்த வாரம் ஆசிரமத்தில் நடந்த நிகழ்வை பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் 1948 வாக்கில் ஒரு பெரிய தரிசன ஹாலில் ப்ரேயர் அண்ட் மெடிடேஷன் ஒரு புத்தகத்திலிருந்து எல்லாருக்கும் கிளாஸ் எடுப்பாங்க. Annai கிளாஸ் முடிஞ்ச உடனே யார் யாருக்கு என்ன புரிஞ்சதுன்னு கேட்பாங்கல்ல, அவங்கவுங்கள கேட்கும்போது ஆளாள் ஒரு பதில் சொல்லும்போது மதருக்கு கொஞ்சம் சிரிப்பு வரும். அவங்க சொல்கிற பதில், அவங்க குழந்தைங்க தானே, அது ஏதோ ஒன்று சொல்லும். மதர் சொன்ன ஆங்கிளில் பதில் இல்லைனாலும் ஒரு கொஞ்சம் ஹியூமர் வந்துடும் அந்த இடத்துல. இந்த சித்ராசன்னு ஒரு பொண்ணு அங்கே இருந்தது. அது ஒரு சர்வீஸ் கிட்டத்தட்ட சாதிக்கு ஆக்சுவல் நம்ம அடிக்கடி கேள்விப்படுற பேர் அது. கரெக்டாக அதை பார்த்து கேட்டுட்டாங்க. அதாவது நம்மளே கேட்டு போகிறாங்களோ நம்மளே கேட்டு போகிறாங்களோன்னு எல்லாம் தயங்கும் இல்லை நம்ம ஸ்கூலில் இருக்கும்போது. கரெக்டாக இதுக்கு அந்த பயம் வரும்போது டக்குன்னு கேட்டாங்க, சித்ராசன் நீ என்ன சொல்லு அப்படின்னு. எனக்கு ஒன்றும் தெரியாது மதர். நான் திண்டிவனத்தில் படிக்கும்போது காலையில் வந்து முதல் பெஞ்சில் உட்காருவேன். இந்த ஈவினிங் கிளாஸில் மட்டும் நான் பின்பக்கம் உட்காந்துக்குவேன், பின்னாடி டேபிளில். ஏன்னா காலையில் வர டீச்சர் வந்து பின்னாடி இருக்கிறவங்க தான் கேள்வி கேட்பார், சாயந்தரம் வர்ற வாத்தியாரை வந்து முன்னாடி இருக்கிறவங்களை கேள்வி கேட்பார். அதனால இந்த பெஞ்சு மாற்றி பெஞ்சு மாற்றி கரெக்டாக உட்காருவோம், நமக்கு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாத அளவுக்கு பார்த்துப்பேன். அதுலேயும் என்னைக்காவது நான் மாட்டிட்டேன்னா முட்டியை போட வச்சு இந்த உடஞ்சி போன பழைய பெஞ்சு கால் இருக்குல்ல வச்சு இந்த கணுக்கால் அடிப்பார் பாரு. அன்னைக்கு போனா அடுத்த வாரத்தை வரைக்கும் வரவே முடியாது, அப்படி அடிப்பார். கட்டையால் அடிச்ச காலம் உண்டு. இப்ப நீங்க ஒரு பையனை அடிச்சீங்கன்னா வாத்தியார் இப்படி கையை பிடிச்சிடுவான், அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காதீங்க, 5 லட்ச ரூபாய் கொடுத்து சேர்ந்துருக்கேன் வாத்தியார் சொல்லுவாரு.
இந்த மாதிரி எதிர்த்து பேசாதடா, நான் 25 லட்ச ரூபா கொடுத்துங்க சேர்ந்துருக்கேன் வாத்தியார் வேலைக்கு. நம்மளை கேள்வி கேட்டுருவாங்களோன்ற பயம் வந்து நம்ம ஸ்கூலில் நமக்கு எல்லாருக்கும் இந்த அனுபவம் உண்டு. கேட்ட கேள்விக்கு அந்த அம்மா சொன்ன பதில் எனக்கு ஒன்றும் தெரியல மதர். அப்போ மதர் சிரிச்சாங்க பாரு, சிரிப்பு. ஒன்றுமே தெரியலையா? நாங்கெல்லாம் வந்து வெறுமையே ஒன்றுமே எண்ணமே இல்லாததுக்காக நாங்கெல்லாம் உட்காந்து யோகம் பண்ணி தவம் பண்ணி எவ்வளோ முயற்சி எடுத்துன்னு இருக்கோம். நீ அனாயாசமா எனக்கு ஒன்றுமே தெரியலன்னு ரொம்ப ஈஸியாக இவ்வளோ சீக்கிரம் யோகி ஆயிட்டே நீ அப்படின்னு பாராட்டுறாங்க. அதுக்கு விலங்கலை புரியலைங்கிறதுல சொல்றது. இவங்க இந்த ஆங்கிள் பாராட்டுறாங்க. எப்படி இருக்கு காமெடி? அதாவது நாங்கெல்லாம் சின்ன வயசுல இந்த ஜனமனகதி பாடுவோம் இல்லையா? ஆனால் நிறைய எல்லாம் பாடுவோம் ஜனமனகதின்னு. நாங்கள் வெறும் வாயை மட்டும் தான் அசைப்போம். தேசிய கீதத்தை விட நாங்கள் வெறும் வாய் அசைப்பிலேயே நடிச்சு அந்த காலத்தில் அந்த பொய்யை பிரமாதமாக நடிச்சு காமிச்சிருக்கோம். அதனால அது இன்ன வரைக்கும் நீடிக்காமல் அது அப்பயே ஆஃப் பண்ணிட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு விஷயம். மதர்கிட்ட வந்து எல்லாம் பிளஸ்ஸிங் வாங்குவோம் இல்லையா? அந்த டைமில் வரும்போது சித்ராசன் வந்தா, உன் மனசில் நேர்மையாகவும் உண்மையாகவும் எனக்குள்ள ஒன்றும் தோணலேன்னு நீ சொன்ன பற்றி அந்த உண்மை, அதை நான் உன்னை ரொம்ப பாராட்டுறேன்னா, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னாங்க மதர். சித்ராசன் உண்மையை சொன்னதுக்கு Annai பாராட்டினாங்க. எனக்கு ஒன்றும் தெரியலன்னு நான் வாத்தியார்ட்ட உண்மையை சொன்னால் அந்த வாத்தியார் என்ன பண்ணுவார்? ஒன்று வெளியே அனுப்புவார், இல்லை அவங்க அப்பா அம்மா வர சொல்லுவார், இல்லை டிசியை கேசி கொடுப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் உண்டு. நான் என்ன சொல்றேன்னா, எப்படி தெய்வீக Annai பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு அந்த ஆசிரமத்தினுடைய எல்லா இடத்துக்கும் அவங்க காட்டிய அந்த பேரன்போடு இந்த உலகத்தை நாம் பேரன்பால வழிநடத்தினால், அன்பு செலுத்தினால், புரிந்து கொண்டால் மருமகள் வெளியே ஓடுவாளா? மருமகன் வாழ மறுப்பானா? எந்த பிள்ளைகளாவது கஞ்சாவுக்கு போகுமா? யாராவது ஒயின் ஷாப்பிலே கிடப்பார்களா? யாராவது சிறையிலே கிடப்பார்களா? யாராவது சமூக விரோதியாக மாறுவார்களா? யாராவது கூலிப்படையில் சேருவார்களா? யாராவது குற்றம் குறை என்று தினமும் தாலி அறுத்து கொண்டு ஓடுவார்களா? வாழ்க்கையில் இருக்கிற மனித குலத்தை வழிநடத்துவதற்கு வேண்டிய Annai பண்புள்ள மனிதர்களை இந்த உலகம் உருவாக்காத வரை இந்த சமூகத்தை திருத்த எந்த சட்டத்தாலும் முடியாது. ஒரே சட்டம், அன்னையின் சட்டம். இந்த உலகத்தில் பயிற்சி மொழியாக, பாடமொழியாக, பாடத்திட்டமாக இந்த உலகம் ஏற்கிற பொழுது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் அதிமனிதனாக, உத்தமனாக, உலகம் போற்றும் ஒரு அதிமேதாவியாக எல்லோரும் மாறுகிற காலம் வரும் என்ற பகவான் சொல்லுகிற அதிமனிதன் வருகிற காலமும் அன்னையினுடைய வழிமுறையை பின்பற்றுகிற பொழுதுதான் சாத்தியம் என்று இந்த நிகழ்ச்சி மூலமா புரிஞ்சுக்கணும்.
நீங்க சொன்ன மாதிரி சார், அன்னையினுடைய அந்த வாழ்வியலை அவங்க பின்பற்றின அந்த முறைகளை ஃபுல்லா நாங்க பின்பற்றுறதுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த கல்வி முறை மாதிரி ஒரு பாட வகுப்பு வந்தாதான் இந்த உலகத்துல இருக்கிற நீங்க சொன்ன மாதிரி பகவான் சொன்ன மாதிரி அந்த அதிமனிதன் உருவாகிறதுக்கும் நம்ம அன்னையினுடைய வழிமுறையும் நமக்கு உதவியா இருக்கும். இது இன்னைக்கு நாங்க கேட்டுக்கிறோம், ஆனா காலம் போய் கேட்டு இன்னைக்கு என்ன பண்றது? எங்களுக்கெல்லாம் காலத்திலேயே தெரிஞ்சிருந்தா இன்னமும் நாங்க எவ்வளவோ விழிப்பா இருப்போம். ஆனா எங்களுக்கு தெய்வம் இன்னைக்கு தானே கண்ணு தெரிஞ்சது, எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விடிவு காலம் வந்தது. ஆனா எங்களுடைய தலைமுறைக்கு இதெல்லாமே உபயோகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு புரட்சியா நம்ம அன்னையினுடைய வழிமுறையை ஒரு பாடத்திட்டங்களா கண்டிப்பா சின்ன வயசுல இருந்து எல்லாருமே பயில ஆரம்பிக்கணும். அந்த அன்பு தெய்வம் கொடுத்த அந்த அன்பு வழிகாட்டி எல்லாருமே பின்பற்றணும். நம்ம அன்னைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
सियापति रामचंद्र के, राधापति कृष्ण चंद्र के, गौरीपति चंद्रचूड़ के, पवन सुत हनुमान के, तपोवन ज्ञानानंद के, तपोवन ज्ञानानंद की जय। सियापति रामचंद्र के, राधापति कृष्ण चंद्र के, गौरीपति चंद्रचूड़ के, पवन सुत हनुमान के, तपोवन ज्ञानानंद के, तपोवन ज्ञानानंद की जय। भाव भक्ति का झूठा सोगे जोग जुगत नहीं पावे। भाव भक्ति का झूठा सोगे जोग जुगत नहीं पावे। भक्त बोल के नाम दीवाने निज पतवा को देवे। भक्त बोल के नाम दीवाने निज पतवा को देवे। भक्त बोल के नाम दीवाने निज पतवा को देवे। सियापति रामचंद्र की जय। राधापति कृष्ण चंद्र की जय। गौरीपति चंद्रचूड़ की जय। पवन सुत हनुमान के, तपोवन ज्ञानानंद के, तपोवन ज्ञानानंद की जय। कहत कबीरा सुन भाई साधु राम मिलत है भक्ति से। कहत कबीरा सुन भाई साधु राम मिलत है भक्ति से। कहत कबीरा सुन भाई साधु राम मिलत है भक्ति से। कहत कबीरा सुन भाई साधु राम मिलत है भक्ति से। जंतर मंतर लटपट से नहीं राम भजन से मुक्ति। जंतर मंतर लटपट से नहीं राम भजन से मुक्ति। जंतर मंतर लटपट से नहीं राम भजन से मुक्ति। सियापति रामचंद्र की जय। राधापति कृष्ण चंद्र की जय। गौरीपति चंद्रचूड़ की जय। पवन सुत हनुमान की जय। तपोवन ज्ञानानंद की तपोवन ज्ञानानंद की जय। सियापति रामचंद्र की जय। राधापति कृष्ण चंद्र की जय। गौरीपति चंद्रचूड़ की जय। पवन सुत हनुमान की जय। तपोवन ज्ञानानंद की तपोवन ज्ञानानंद की जय। तपोवन ज्ञानानंद की जय। तपोवन ज्ञानानंद की जय। जानकी कांत स्मरणं जय जय राम राम।